நமஸ்காரம். ஓம் ஜோதிடத்திலிருந்து ஜோசியர் சரவணன் பேசுகிறேன். இப்போது நாம் பார்க்க போகிறது தனுசு ராசி பற்றி பொது பலன் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலனை பார்க்க போகிறோம். இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை ஒரு பாக்கியம் பெற்ற ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இந்த பன்னிரெண்டு ராசிகளிலே முக்கிய ராசிகளிலே மூன்றாவது ராசியாக திகழக்கூடியது மேஷம், சிம்மம், தனுசு. இந்த தனுசு ராசியில் பிறப்பதே ஒரு பாக்கியம். அந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் அனைத்து பாக்கியங்களுமே கட்டாயமாக அனுபவிக்கிறார்கள். பாக்கியம் என்பது ஒரு விஷயம் காலத்திலே நடைபெறுவது, அதான் பாக்கியம். கால காலத்திலே அந்தந்த விஷயங்கள்லாம் நடந்து கொள்வது தான் பாக்கியம். அப்படி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயமுமே காலத்திலேயே நடந்துவிடும். மேலும் இந்த தனுசு ராசிக்கு இந்த பிரபஞ்சத்திலே குரு பகவானே ராசி அதிபதியாக வருவதால், இந்த குரு தான் முழு சுபராக இருப்பதாலும் இவர்கள் மிகவும் உன்னதமானவர்கள். யாருக்குமே தீங்கு விளைவிக்காமல் ஒரு பொது காரியம், தெய்வ கைங்கரியங்கள், ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல விஷயத்திற்கு ஆதரவு தருதல், நல்ல சுத்தமானவர்களாக இருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவர் மனதிலே இருப்பது பிள்ளைகள்தான். எப்போதுமே தங்கள் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. இவர்களுக்கு தாயார் பொறுத்தவரையிலே இவர்கள் தாயார் தனுசு ராசிக்கும் தாய் தாயாருக்கும் தனுசு ராசி மற்றும் தாயார் ஆகியவர்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் தங்களது தாயாரிடம் கருத்து வேறுபாடோ முரண்பாடான கருத்துக்களை பெற்றவராக விளங்குகிறார்கள். தந்தையாரை பொறுத்தவரையிலே ஒரு புகழ் பெற்றவராகவும் நாலு பேருக்கு தெரிந்தவராகவும் நல்ல செல்வந்தராகவும் கௌரவமாக, தந்தையாரை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு தந்தையார் ஸ்தானமே சூரியனாக இருப்பதால் கௌரவத்தை விரும்புவார். என்றுமே அவர் கௌரவமாக இருப்பார். டிப்டாக நடந்து கொள்வார்கள். தந்த தந்தையார் வந்து ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்டை போட்டுக்கொள்வார். ஒரு கௌரவமான நிலையை தன்னை வெளிப்படுத்திக் கொள்வார். தனுசு ராசியின் தந்தையாரை பொறுத்தவரை கௌரவ பங்கம் அவருக்கு இருக்கக்கூடாது, கௌரவமாக இருப்பார் அந்த தனுசு ராசியின் தந்தையாரை பொறுத்தவரை. கணவரை பொறுத்தவரையிலே ஒரு முக்கிய நுண்ணிய அறிவு பெற்றவராக இருப்பார். அடிக்கடி கருத்து வேறுபாடு கணவரிடம் ஏற்படும். கணவர் ஒரு நல்ல வேலையிலே பணிபுரிவராக இருப்பார். இல்லைன்னா ஒரு நல்ல தொழிலை செய்வார். அவரும் நல்ல நுண்ணிய அறிவு, புகழ், உழைப்பாளி, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த தனுசு ராசிக்கு நன்மையை பயக்கிறது. இந்த தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் பார்ப்போம். இந்த ரெண்டு மற்றும் மூணு அதிபதியான சனி பகவான் நாலாம் பாவத்தில் இருப்பது, குரு பகவான் ஏழுல இருந்து லக்னத்தை ராசியை பார்ப்பது குருச்சந்திர யோகத்தை அடைகிறது. இப்போது இருக்கும் காலகட்டத்திலே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நிலம், வீடு போன்றவைக்கெல்லாம் ஒரு ஒரு வருஷமாக அனுகூலமான பலன்களை ஏற்படுத்துகிறது. அது சரியான நேரத்திலே விற்கக்கூடிய அமைப்பு, புதிய வீடுகள் கட்டக்கூடிய அமைப்பெல்லாம் தனுசு ராசிக்கு இப்போது சென்று கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு ஆறு மாத காலமாக இவருக்கு திருமண யோகங்கள், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம், லாபகரமான அமைப்பு, ஆடை ஆபரணங்கள்லாம் சேர்க்கை, இவையெல்லாம் இப்போது இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. இப்போது தனுசு ராசியில் தொழில் புரிவர்களை பொறுத்தவரையிலே ஒரு வருஷ காலமாக மந்தமாக தான் தொழில் செயல்படும். சனியின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழுவதால் தொழில் பொறுத்தவரை வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் கழித்து தான் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போது பொறுத்தவரை தொழிலே அவ்வளோ முன்னேற்றம் இல்லை, நார்மலாக இருக்கும். ரொம்ப எதிர்பார்ப்பு தரக்கூடிய அளவிற்கு தனுசு ராசிக்கு இப்போது இல்லை. ஆனால் சுபகாரியங்கள், வீடு மனை வாகனங்கள் போன்றவையெல்லாம் இவர்களுக்கு அமோக பலன்களை இந்த வருஷம் தரும். பிள்ளைகளால் அனுகூலம், அவர்களுக்கு படிப்புக்கான முன்னேற்றத்துக்கான ஸ்டெப்பெல்லாம் இப்போ எடுத்து வச்சு அவர்களுக்கு படிப்புக்கான செலவினங்கள்லாம் ஆகக்கூடியது இப்போது சென்று கொண்டிருக்கிறது. இந்த வருஷம் பொறுத்தவரை தனுசு ராசி மிக முக்கிய நல்ல ராசியில் ஒரு ராசி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அவர்களுக்கு மிக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வழிபாடு பொறுத்தவரையிலே பெருமாள் வழிபாடு பெற்றால், அந்த பெருமாளை வழிபாடு செய்துட்டு வந்தால் அவர்களுக்கு நல்ல யோக பலன்கள் கிட்டும். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், பெருமாள் வழிபாடு, துளசியை பெருமாளுக்கு மூன்று முழத்திற்கு ஒரே அளவாக செய்து பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு துளசி ஜலம் வாங்கி குடித்து விட்டு வர வேண்டும். முடிந்தவரை புதன்கிழமைகளிலே பச்சை பயிறு சுண்டல் செய்து மக்களுக்கு தானமாக செய்யும்போது தொழிலில் இருக்கக்கூடிய அந்த மந்த நிலை விலகி அமோக பலன்களை இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருஷம் பெறலாம். அவர்களுக்கும் புதிய வாக்குறுதிகள்லாம் நம்ப வேண்டாம். வாக்குறுதி ஸ்தானத்திலே இப்போது சரியாக இல்லை. புதுசாக இவர்கள் யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் தராமல் இருப்பது சிறந்தது. ஏன்னா இப்போ வாக்குறுதியை பொறுத்தவரையும் நம்ம சொல்லக்கூட கமிட்மெண்ட் மற்றவர்களுக்கு செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதனால் இயல்பான விஷயங்களும் நார்மலாக ரொட்டீன் லைஃப்பில் ஈடுபட்டு வருவது நல்லது. பெருமாள் வழிபாடு ஏகாதசி தினங்களிலே துளசி பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்து வந்தால் இந்த வருஷம் இன்னும் நல்ல பலன்களை அடையலாம். நன்றி, வணக்கம்.